ஃப்ரெண்ட்ஸ், சனி ஞாயிறு லீவுடன் வந்து பாருங்கள், நீதிமன்றத்தில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கோர்ட்டு உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 47,600 ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 27 ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து court assistant லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் சீனியர் கோர்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள், 47,600 ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18, மேக்ஸிமம் 35 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்ஜினியரிங் இல்லைனா டெக்னாலஜியில் வந்து பாருங்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஸோ மாஸ்டர் டிகிரியில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ இல்லைனா எம்எஸ்சியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதுக்கப்புறம் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி. ஸோ நீங்கள் டிகிரியில் லாலாம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் இந்த ஃபீல்டு, இந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க தான் வந்து இந்த சீனியர் கோர்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதில் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதில் வந்து பாருங்கள், அப்ஜெக்ட் டைப்பில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் எப்படி இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா Freshers வந்து இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கேட்டகரிக்கு சேலரி வந்து பாருங்கள் 35,400 ரூபாய் பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து வரும். ஏஜை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 30 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்கும். அதே மாதிரி வந்து குவாலிஃபிகேஷனாக நீங்கள் இன்ஜினியரிங் இல்லைனா இந்த டெக்னாலஜியில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா பேச்சுலர் டிகிரியே வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குமே வந்து செலெக்ஷன் மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து அந்த ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணதும் உங்களுக்கு வந்து பாருங்கள் ப்ராக்டிக்கல் ஆப்டிடியூட் டெஸ்ட்லாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்ட்ரிக்கு வந்து உங்களுக்கு 50 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் 1000 ருபீஸ். அது SC ST ex serviceman PWD category இவங்களுக்குலாம் 250 ரூபா ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். Last date of online application 27 ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். எந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், sci.gov.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஒரு தடவை கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.